Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வீடே மணக்கும் சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நாம 1.5 கப் தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா தாங்க. அப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்கங்க. அப்புறமா அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்கங்க. எப்போவுமே சிக்கன் செய்யும்போது தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா மல்லித்தழையும் புதினா தழையும் போட்டுக்கிட்டேங்க. அது வதங்கினதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா ஒரு குட்டி தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எடுத்து போட்டுக்கிட்டேங்க. சிக்கன் போட்டு கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி தேவைக்கேற்ப ஊற்றிக்கோங்கங்க. ஏன்னா சிக்கன்லேயே நம்ம கொதிக்கும் போது தண்ணி இருக்குங்க. ஸோ அந்த தண்ணி ஊறும். நல்லா தண்ணி அளவாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். 20 மினிட்ஸ் கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான், சுவையான சிக்கன் குழம்பு தயார். பாய்.